அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா 4, 13, 22, 31. இந்த 4, 13, 22, 31 இவங்க குடும்பத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்க முன்னோர்கள்ல இப்ப வந்து சரகடிக்கிறது இல்ல பாரம்பரியமா வைத்தியம் பண்ணுனது அந்த மாதிரி கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்களுக்கு கண்டிப்பா அமானுஷ்யங்களை உணர்ந்தவங்களா இருப்பாங்க. இவங்க வீட்டுல வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய இவங்க குடும்பத்துல பெண்கள் நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. சரிங்களா? அப்புறம் இவங்களுக்கு வந்து வெளிநாட்டு தொடர்புகள் நிச்சயமாக இவங்களுக்கு உண்டு. சரிங்களா? வெளிநாட்டு தொடர்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு இவங்களை சுத்தி எப்பவுமே ஒரு 4-5 பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? எப்பவுமே ஒரு 4-5 பேர் இருப்பாங்க. எப்பவுமே ஒரு சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு வந்து இருக்குது. இவங்க வந்து யாருக்கிட்டையும் சண்டைக்கே போக மாட்டாங்க. ஆனாலும் வந்த சண்டையும் இவங்க விட மாட்டாங்க. சரிங்களா? எதுக்கும் பயந்துக்க மாட்டாங்க. துணிச்சலா எந்த ஒரு காரியமும் இவங்க பண்ணுவாங்க. இவங்க வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றது இல்லை வெளிநாட்டுல வேலை செய்யறது இந்த மாதிரிலாம் இவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு அமைப்பு இவங்களுக்கு உண்டு இவங்களுக்கு. அதுக்கப்புறம் ஜனவசியம் கண்டிப்பாக உண்டு. இப்போ 22ஆம் தேதியெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா 22 அப்படிங்கிற நம்பர்ல ஒரு பொருள் இருக்குது, வண்டியே இருக்குதுங்க. இந்த வண்டியை 22 2,20,000 இல்லை 22,000 போட்டு இதுதான் ஃபிக்ஸட் ரேட்டு அப்படின்னு நீங்க நிர்ணயம் பண்ணீங்கன்னா அந்த பொருள் சீக்கிரமா வித்துரும். சரிங்களா? அந்த பொருள் வந்து சீக்கிரமா வித்துரும். அதே மாதிரி 22ஆம் தேதி ஒரு காரியம் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய வாடிக்கையாளர் நிறைய வருவாங்க. சரிங்களா? நிறைய அந்த தொழில் மூலமாக தன் தொழிலுக்கு நிறைய வாடிக்கையாளர் கண்டிப்பாக வருவாங்க. இது வந்து ஒரு ஜன வசியத்தை கொடுக்குற எண்கள். இந்த இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இதுல இருக்கிறவங்க வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி மாந்திரிகம், தாந்திரிகம் இந்த மாதிரி எல்லாம் இவங்க கத்துக்கிட்டு இவங்க தாராளமா பண்ணலாம். இவங்களுக்கு நல்ல ஒரு ஒரு அமைப்பா இவங்களுக்கு அந்த அமைப்பு அவங்களுக்கு இருக்குது. சரிங்களா? இவங்க வந்து வேற என்னென்ன பண்ணலாம்னா மீடியா சம்பந்தப்பட்ட துறையில இருப்பாங்க. போட்டோஷாப்பு, சரிங்களா? போட்டோஷாப்பு எதையுமே பிரம்மாண்டத்தை விரும்புவாங்க. ஏன்னா அந்த ராகு பகவான் இல்லைங்களா, அதனால எதையுமே பெருசா பண்ணணும்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் மீடியா, போட்டோஷாப்பு இந்த மாதிரி கலைத்துறை சம்பந்தப்பட்டது இவங்க போறாங்க அப்படின்னா இப்போ யூடியூப்பு, ஓகேங்களா, இதுலெல்லாம் அவங்க போறாங்கன்னா கண்டிப்பா அவங்க ஜெயிச்சிருவாங்க. சரிங்களா? இவங்க வந்து நல்ல பேச்சாற்றல் மிக்கவங்களா இருப்பாங்க. நல்லா அதாவது பார்த்தா அமைதியா இருக்கிற மாதிரி இருக்கும், பேச ஆரம்பிச்சா படபட படபடன்னு பேசிட்டே போயிடுவாங்க. சரிங்களா? அதான் பார்த்தா அமைதியா இருப்பாங்க. ஆப்போசிட், அதாவது இங்க ஒரு சகோதரி சொல்றாங்க, ஆனா நானும் அப்படித்தான். அதாவது அமைதியா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா பேச ஆரம்பிச்சா ஸ்டார்ட் மட்டும் பண்ணி விட்டா போதும். சரிங்களா? அப்ப என்னென்ன அவங்க ஆள் மனதில் என்னென்ன இருக்குதோ அத்தனையும் கிளியரா சொல்லிடுவாங்க. சரிங்களா? பயங்கரமான டேலண்ட் ஆனவங்க இந்த தேதியில எல்லாம் பிறந்தவங்க. இவங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா அப்புறம் வந்து எந்த ஒரு பிளானையுமே தைரியமா செயல்படுத்துவாங்க. எந்த ஒரு பிளானையுமே தைரியமா செயல்படுத்துவாங்க. இப்ப நாம ஒவ்வொருவனுக்கு நம்மளே பயந்துப்போம், இது நம்மளால முடியுமா அப்படிங்கிற மாதிரி நினைப்போம். ஆனா அவங்க தைரியமா அதை வந்து கையாளுவாங்க. ஓகேங்களா? இவங்க வந்து இந்த 4, 13, 22, 21. இன்னொன்னு என்ன இவங்களுக்கு மைனஸ்னா, ரொம்ப எதிர்பார்ப்பாங்க, இது நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனா அதை எதிர்பார்க்க கூடாது. சரிங்களா? எதிர்பார்க்காமல் இருந்தாலே இவங்களுக்கு எல்லாமே ஒரு இவங்க வாழ்க்கையில எல்லாமே இவங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு ஏற்றத்தை இவங்களுக்கு கொடுக்கும். இவங்களுக்கு இந்த ராகு பகவான் அப்படிங்கிறதுனால எந்த தொழில் பண்ணாலும் பிரம்மாண்டமான தொழிலா இவங்க தேர்ந்தெடுத்து பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. இப்ப இதுலயே வந்து என்னன்னா வேற எண்கள், இப்ப வந்து பிறவி எண்ணு தான் நம்ம என்ன பண்றோம், தேதின்னு நம்ம எடுக்கிறோம். அப்ப டோட்டல் என்ன இருக்கு, அது விதி எண். அப்ப அந்த விதி எண்ணெல்லாம் எப்படி இருக்கு, மாதம் எப்படி இருக்கு, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் இன்னும் நம்ம வந்து டீப்பா என்னென்ன தொழில் பண்ணலாம்னு நம்ம எடுக்கலாங்க. சரிங்களா? இது இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தேதிகள் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா 10, 11, 19, 28. சரிங்களா? இந்த தேதிகள் வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தேதிகளா இருக்கு. இவங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை இவங்களுக்கு வந்து யோகமான கிழமைகளா இருக்கு. இப்ப இந்த கிழமையில அவங்க என்ன வேணாலும் செய்யலாம். சரிங்களா? இப்போ ஒரு இன்டர்வியூ போறாங்க, இந்த தேதியில பிறந்தாங்களா, இந்த கிழமை நாள் போனாங்கன்னா இவங்களுக்கு ஒரு சிறப்பு. சரிங்களா? போயிட்டு வந்தாங்கன்னா சிறப்பு. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தெய்வம், சரிங்களா? தெய்வம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணலாங்க. சரிங்களா? துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி புற்றுக்கண் மாரியம்மன் வழிபாடு பண்ணலாம். இது பண்ணாங்கன்னா இவங்களுக்கு நல்ல ஒரு லைஃப்ல வந்து ஒரு நல்ல ஒரு மேஜிக் மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? அடுத்தது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதங்கள் கார்த்திகையும் மார்கழியும் இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதங்கள். சரிங்களா? அதுக்கு அடுத்தது கலர் வந்து பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ப்ளூ கலர் கல்லும் மாணிக்கமும் இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய கல்லு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம்னு பார்த்துட்டிங்கன்னா ப்ளூ கலரும் எல்லோ கலரும், ப்ளூ மஞ்சள், இது ரெண்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர். சரிங்களா? அப்போ இந்த 4, 13, 22, 31 இவங்க வந்து எப்படி என்ன பண்ணலாங்க, இவங்களுக்கு வந்து ஏதாவது ராகு சம்பந்தப்படுறதுனால இந்த ராகு சம்பந்தப்பட்ட தொழில் எது வேணாலும் எடுத்து பண்ணலாம். வெளிநாடு சார்ந்த தொழிலாக பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட் மாதிரி பண்ணலாம் இவங்க. சரிங்களா? பிரம்மாண்டமான இப்போ வந்து எப்படின்னா சாதா ஒரு பிளவுஸ் தைக்கிறோன்னா அதுக்கு மேலே இப்போதான் ஆரி ஒர்க்கு, எம்ப்ராய்டரிங்கு அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தொழில் எடுத்து பண்ணலாம். எதுலேயுமே ஒரு பிரம்மாண்டம் இருக்கணும். ஓகேங்களா? பிரம்மாண்டமா பண்ணாங்கன்னா இவங்க கண்டிப்பாக இவங்க ஜெயிச்சிருவாங்க. சரிங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் சொன்னதெல்லாம் எடுத்து ஃபாலோ பண்ணுங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா?